ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் மனம் ஒரு மந்திர ஜபத்தை பற்றி அதை இறுக பிடித்துக் கொள்வதன் மூலம் நான் என்கின்ற எண்ணம் எங்கு தோன்றுகின்றது என்பதை கண்டுபிடித்து எங்கு தோன்றுகின்றதோ அங்கே உட்கார்ந்து உறைந்து போய் பிறகு கரைந்து காணாமல் போகின்ற வித்தை நமக்கு தானாக ஏற்படும் என்று ரமண மகரிஷி சொன்ன விஷயங்களை பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஒரு தள்ளு உள்ளுக்குள் போய் விழுந்து விட வேண்டும், அங்கேயே கிடக்க வேண்டும். ஆனால் வாழ்வின் சுகபோகங்கள் தள்ள விடாது. மனதின் அடியில் அதை பற்றி நாட்டம் இருக்கும். அப்படி ஜபம் செய்தால் என்ன செய்யலாம்? பெரிய சாமியாராகலாம். சாமியாராகிவிட்டால் என்ன செய்யலாம்? பல ஏக்கர் நிலம் வாங்கலாம், பலவிதமான கட்டடங்கள் கட்டலாம், உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களை கவரலாம், பேச்சு சாமர்த்தியத்தில் ஜெயிக்கலாம், தன்னில் ஒருமுகப்படுத்துவதன் மூலம் வருகின்ற சித்தியால் சில நோய்களை குணம் செய்யலாம், அல்லது குணம் செய்வது போல காட்டலாம், காசு பறிக்கலாம். என் வயிற்று வலி ஒரே தடவையில் தீர்ந்து விட்டது என்று 2 பேர் சொன்னால் போதும், 200 பேர் கேட்பார்கள், 2000 பேர் நாடி வருவார்கள். அப்பொழுது உலகம் முழுவதும் நிலம் வாங்க வேண்டியதே வேலையாக போய்விடும். இது பேயாட்டம், அரக்க குணம், மாயையில் சிக்கி சீரழியும் வரலாறு. உள்ளே கனிந்து கரைந்து காணாமல் போன மனம் என்ன செய்யும்? திகைத்து கிடக்கும். ஒருவேளை சோறு, குடிநீர், உடுத்த ஒரு கோமணம், படுக்க கட்டாந்தரை போதுமே என்று அசையாது நின்றுவிடும். ஆனால் அப்படிப்பட்டவரின் காலடியில் சகலமும் கொட்டப்படும். உலகில் உள்ள எல்லா செல்வங்களும் அவருக்கு அருகே வந்து நிற்கும். கைகட்டி சேவகம் செய்யும். ஆனால் அவற்றை மீது அந்த ஞானிக்கு நெல் முனை அளவும் ஈடுபாடு இருக்காது. அந்த செல்வம் அவருக்கு அருகே இருக்கும், ஆனால் அவருக்கு பயன்படாது. பயன்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. அவருக்கு நிலம் இருக்கும், கட்டடம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அது ஒன்றுதான். கையேந்தி உணவு வாங்க உண்ட நினைப்பிலேயே இலையில் சோறு போட்டு குழம்பு பிசைந்து சாப்பிடுவார். பேரிச்சை பழம் அப்படியா ஒன்று கொடு, பகவான் கடலை பருப்பு பாயசம் ஆஹா ஒரு டம்ளர் என்று கொடுப்பவரின் சந்தோஷத்துக்காகத்தான் அவை உண்ணப்படுகின்றதே தவிர உண்ணப்பட வேண்டும் என்ற ஆசையில் அந்த ஞானி ஒருபோதும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு கவல உணவு என்ற நிலையிலேயே மனம் அடங்கிய பின்னும் அந்த ஞானி இருக்கின்றார். இதுவே உண்மையான அடக்கம், இதுவே ஞானியின் லட்சணம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் வாழ்க்கை சம்பவங்கள் நிறைந்தது அல்ல, சம்பவங்களின் அடுக்கு கிடையாது, வெறும் சம்பவங்களும் அல்ல. அந்த சம்பவங்களுக்குள்ளே புகுந்து அவர் வாழ்க்கை என்ன சொல்கின்றது என்பது நமக்கு புரிய வேண்டும். அந்த வாழ்க்கையின் மெல்லிய வாசனையாவது மெல்லிய தன்மையாவது நம் மீது பரவ வேண்டும். தவம் செய்தலை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எது தபஸ் என்று கேட்க வேண்டும். அந்த தபஸை பின்பற்ற முயற்சி செய்ய வேண்டும்.
கதையை படித்து முடித்தது போல பகவான் ஸ்ரீ ரமணரின் வாழ்க்கை வரலாறு அமையாது. அது உள்ளே உங்கள் நெஞ்சுக்குள் தேய்த்து உங்கள் புத்தியை மாற்ற வேண்டும். உங்கள் எண்ணத்தில் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். சனாதன தர்மம் என்று அழைக்கப்படும் இந்து தர்மம் சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி மனதை ஒருமைப்படுத்துவதற்கே பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு ஞானிகள் பல்வேறு உத்திகளை கையாண்டு அந்த இடம் நோக்கி நகர்ந்திருக்கின்றார்கள். பஜனையும் பக்தியும் தேரும் திருவிழாவும் பண்டிகையும் விக்கிரக ஆராதனையும் இதிகாச புராணங்களும் வேத கோஷங்களும் ஹோம யஜ்ஞங்களும் நமது மனதை ஒருநிலைப்படுத்துவது குறித்தே செய்யப்படுகின்றன. விதவிதமாக பட்டுப்புடவை உடுத்தியாகிவிட்டதல்லவா, போதும் என்ற ஒரு நிலை வர வேண்டும். எனக்கு இப்போதைக்கு போதும் என்கின்ற நிலையே வராது. எனக்கு இருக்கிறதே 4 பட்டுப்புடவை, அது போதும் என்று எப்படி சொல்வது என்கின்றீர்களா? கவலைப்பட வேண்டாம். அடுத்த ஜென்மத்தில் இது போதும் என்ற நிலை நிச்சயம் வந்துவிடும். உங்கள் தபஸ் இந்த ஜென்மத்தோடு முடிவது கிடையாது. இப்படிதான் சனாதன தர்மம் என்கின்ற இந்து மதம் சொல்கின்றது. இது ஜென்ம ஜென்மமாக தொடர்கின்ற விஷயம் என்கின்றது. 16 வயது பாலகனான வேங்கடராமனுக்கு மதுரையில் மல்லாக்கப்படுத்திக் கொண்டிருந்த போது உள்ளே ஏற்பட்ட அந்த அற்புதமான மாற்றம் கற்றுக்கொண்டு வந்தது கிடையாது. யாரோ கொண்டு வந்து கையில் கொடுத்ததும் கிடையாது. அது ஜென்ம ஜென்மாந்திர தொடர்பு, போன ஜென்மத்து தவசின் விளைவு. ஸ்ரீ ரமணரை படிக்கிற மாத்திரத்திலேயே உள்ளுக்குள் மாற்றம் ஏற்பட்டு விட வேண்டும். ஸ்ரீ ரமணரின் கண்களை பார்க்கின்ற மாத்திரத்திலேயே உள்ளுக்குள் அசைவு ஏற்பட்டு விட வேண்டும். தொடர்ந்து ஸ்ரீ ரமணரின் நிகழ்வுகளை நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.